மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குங்க. ஒரு சில பேருக்கு ஹெல்த் ஓரியன்டாக, ஒரு சில பேருக்கு என்டர்டெய்னிங்காக, ஒரு சில பேருக்கு இன்ஃபர்மேட்டிவான ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். நம்மளோட இந்த ஷோவில் எல்லா விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்காக வழங்கிட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன சூப்பரான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ளே போகலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் நோய்க்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. வித்தியாச வித்தியாசமாக என்னென்னவோ நோயெல்லாம் வருது. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இது எல்லாத்துலேருந்தும் நம்மளை வந்து காத்துக்க முடியும். இன்னைக்கு நம்மளோட யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து தைராய்டு பிரச்சனைக்குள்ள முத்திரைகளை வந்து பார்க்க போகிறோம். நிறைய முத்திரைகள் இருக்குது. அதில் வந்து சில முக்கியமான முத்திரைகளை வந்து பார்க்கலாம். முதலாவது வந்து ஷங் முத்ரா. இப்போ வந்து கை இப்படி வச்சுக்கோங்க. இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க. வலது கையால், இடது கையில் இருக்கிற கட்டை விரலை வலது கையால் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த இடது கையை வந்து இப்படி ஃபுல்லாக அப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த கட்டை விரலை இந்த ஆள்காட்டி விரலோட நுனியில் இந்த மேல் பகுதியை வந்து நம்ம தொட போகிறோம். அதை இந்த நடுவிரலையை வந்து இப்படி பிடிக்க போகிறோம். பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா சங்கு மாதிரி வரும். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இப்படி காமிக்கிறேன். இந்த சங்கு மாதிரி இருக்கும். இதை வந்து இப்போ இப்படி இப்படி வைக்க போகிறோம். மார்பு பகுதிக்கு கொஞ்சம் மேலே அந்த தொண்டை கிட்ட வந்து நம்ம வந்து வைக்க போகிறோம். இப்படியே இருக்கலாம். நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்களை வந்து மூடிக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். மெதுவாக கண்களை திறந்துக்கலாம். கைகளை வந்து தளர்த்திக்கலாம். இப்போ இடது கையில பண்ண மாதிரி இப்போ நம்ம வலது கையிலையும் வந்து நம்ம பண்ண போறோம். இப்போ எப்படி ஆசனா வந்து ஒரு பக்கம் செஞ்சோம்னா அதுக்கு மாற்று ஆசனம் இன்னொரு பக்கம் செய்கிறோம். அது மாதிரியே வந்து இது வந்து பண்ண போறோம். இப்போ வலது கையை கட்டை விரலை வந்து இப்படி பிடிக்க போறோம். இப்படி பிடிச்சிட்டு இது கைகளை அப்படியே திருப்பிட்டு வலது கையை திருப்பி இது மேலே அப்படி வைக்க போறோம். இந்த கட்டை விரலை எடுத்துட்டு வந்து நுனியை எடுத்துட்டு வந்து இந்த ஆள்காட்டி விரல் கிட்டையும் இந்த நடுவிரல் கிட்டையும் இப்படி வைக்க போறோம். வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கு மாதிரி தெரியும். இதுவும் வந்து அப்படியே வந்து வைக்க போகிறோம். ஒரு பக்கம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு பக்கமும் செஞ்சிடுறோங்க. இப்படி தொண்டை கிட்ட ரொம்ப மேலே கொண்டு போகக்கூடாது, ரொம்ப கீழேயும் கொண்டு போக வேண்டாம். மார்பு பகுதிக்கு கொஞ்சம் மேலே இப்படி கொண்டு வர போகிறோம். முதுகு தண்டை நேரம் வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். மெதுவாக கண்களையும் திறந்துக்கலாம்.
இது வந்து ஷங் முத்ரா. இது நீங்க பண்ணும் போது வந்து மைண்ட்லேயே வந்து நீங்க அந்த ஓம் சாண்ட் பண்ணலாம். இப்படி ஓம் இருக்கு இல்லையா, ஓம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதையே வந்து நீங்க மைண்டுக்குள்ள வந்து பொறுமையா அப்படியே நீங்க சாண்ட் பண்ணிக்கிட்டே வந்து இந்த முத்திரைகளையும் வந்து செய்யலாம். இல்லை ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துட்டு வெளியே விட்டுட்டு அப்படியே பொறுமையா வந்து நீங்க செஞ்சுட்டும் இருக்கலாம். இது வந்து இந்த மாதிரி செய்யும் போதுன்னா இன்னும் பலன் வந்து ஜாஸ்தியாயிடும். ஓமுங்கிறவங்களுக்கு அந்த ஒரு ஒரு எழுத்துக்கே வந்து அவ்வளோ பவர் இருக்கு. இப்போ இந்த சங்கு முத்திரையில பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இது பார்ப்போம், வீட்டுல எல்லாம் வச்சு கூட வழிபடுவாங்க. அது வந்து விஷ்ணு கையில இருக்கிறதுனால அது உள்ள வந்து விஷ்ணுவும் லக்ஷ்மியும் இருக்கிற மாதிரி ஒரு ஐதீகம் நிறைய ஒரு புராணத்துல எல்லாம் அந்த மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி வச்சு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து நம்ம அடுத்தது பார்க்கலாம். சங் முத்ராலே வந்து அடுத்தது அது எப்படி பண்ண போறோம்னா, கைகள் ரெண்டுமே இப்படி கோத்துக்கோங்க. கோத்துட்டு ரெண்டு கட்டை விரலை மட்டும் சேர்த்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி வந்து அப்படி அழுத்திக்கோங்க. இந்த மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதிலே சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். கண்களை மெதுவாக திறந்துக்கலாம். இது வந்து ஷங் முத்திரையிலே இன்னொரு வேரியேஷன். அந்த மாதிரி இந்த முத்திரை. இப்போ அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நடுவிரலை மட்டும் மடக்கிட்டு அது மேலே கட்டை விரலை வச்சு இப்படி அழுத்த போகிறோம். இது பேர் வந்து சூனிய முத்திரை. அதே மாதிரி இந்த வலது கையிலையும் வந்து அதே மாதிரி வைக்க போகிறோம். நல்லா அழுத்திக்க போகிறோம். அழுத்திட்டு இப்படி மடி மேலே வந்து இப்படி வச்சுக்கோங்க. மற்ற விரல் எல்லாமே வந்து நீட்டிகிட்டு இருக்கோம், அதை வந்து கவனிச்சுக்கோங்க. சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இந்த சூனிய முத்திரை பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள உடம்புல இருக்கிற எக்ஸஸ் ஏர் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இதில் வந்து வாயு பார்த்துருப்போம். இதில் வந்து ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஸ்பேஸை வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு இருக்கிறத வந்து கரெக்டாக வந்து சமப்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இயர் ப்ராப்ளம்ஸ், காது உள்ள பிரச்சனைகள்லாம் வந்து இதுலேயும் வந்து நல்லா உங்களுக்கு க்யூர் ஆகும். தைராய்டுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இன்னொரு முத்திரை பார்த்துடலாம். நாலாவது முத்திரை அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய முத்திரை. சூரிய முத்திரை வந்து இந்த ரிங் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, அந்த விரலை மூடிட்டு அதுக்கு மேலே இந்த கட்டை விரலை வச்சு அழுத்த போகிறோம். ஃபஸ்ட்டு பண்ணது வந்து நடு விரலை வச்சு அழுத்திருப்போம். இப்போ பண்ணுறது வந்து மோதிர விரலை வச்சு இப்படி அழுத்தி வைக்க போகிறோம். ஒவ்வொரு விரலுக்குமே வந்து இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்குது. இப்போ இது மேலே வச்சு இப்படி அழுத்திட்டு அப்படியே வந்து இப்படி வைக்க போகிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இல்லை சில வினாடிகள் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இது வந்து சூரிய முத்திரை. சூரிய முத்திரையில் வந்து உங்களுக்கு வந்து அதிக வந்து ஹீட் இருக்கிறத வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணி தரும். இது வந்து எர்த் எலிமெண்ட். நம்ம உடம்புல வந்து ஒவ்வொரு பார்ட்லேயுமே வந்து நிறைய ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கும். இப்போ அதே மாதிரி இப்போ தொண்டையில் பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கணும். கரெக்டாக அதிகமானாலும் பிரச்சனை, கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை, எல்லாமே பேலன்ஸ் ஸ்டேட்டில் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தைராய்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே கம்மியாக இருந்துச்சு, கம்மியாக சுரந்துச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்போ தைராய்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைப்பர் தைராய்டிசம்லாம் பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன சிம்டம்ஸ் எதனால எப்படி வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வெயிட் வந்து டக்குன்னு அப்படியே வந்து குறைஞ்சிரும். அப்புறம் முடி உதிர்றது அந்த மாதிரிலாம் வந்து நிறையவே இருக்கும். ரொம்ப கோவப்படுறது அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஹைப்பர் தைராய்டிசம். ஹைப்போ தைராய்டிசம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெயிட் திடீர்னு போட்டுருவோம். உங்களுக்கு நிறைய அதிகமாக போடும். தொண்டையிலையுமே வந்து உங்களுக்கு வந்து நிறைய இவ்வளோ அப்படியே பெருசாக இது வீங்கின மாதிரி அப்படியே குண்டா இருக்கிற மாதிரி இருக்கும். உடம்புல வந்து நிறைய வெயிட் போட்டுரும். ஹைப்போ தைராய்டிசம் இருந்துச்சுன்னா நிறைய வெயிட் போடும், ஹேர் ஃபால் நிறைய இருக்கும், தூக்கமின்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், எல்லாத்துக்குமே கோவப்படுறது, இந்த மாதிரி வந்து நிறையவே இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த TSHன்னு சொல்லுவாங்க, அந்த ஹார்மோன் வந்து எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து இவ்வளோ தான் இருக்கணுங்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ உங்களுக்கு தைராய்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி முத்திரைகள்லாம் பண்ணிக்கலாம். ஆசனாஸுமே வந்து நிறைய ஆசனாஸுமே இருக்குது. நம்மள வந்து மச்சி ஆசனா, ஃபிஷ் போஸ்ன்னு சொல்லுவோம், அது இருக்குது. அதுக்கப்புறமேட்டு உஷ்ட்ராசனா இருக்குது, சர்வாங்காசனா, இந்த மாதிரி நிறைய ஆசனங்களும் இருக்குது. முத்திரைகள், ஆசனங்கள், அப்புறம் மூச்சு பயிற்சி, இது எல்லாமே சேர்த்து செஞ்சுட்டு கூடவே வந்து நம்ம டயட்டும் வந்து எடுத்துட்டோமே வந்தால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். டயட் எது மாதிரி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் பி இருக்குது பார்த்தீங்களா, விட்டமின் பி வர இருக்கிறது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். Vitamin B, B complex, B6, B12 அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ஒரு அளவுக்கு மீறி போனால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் வந்து டயட்லுமே வந்து ஓரளவுக்குமே எடுத்துக்கணும். இப்போ இது நல்லது, B12 நல்லது அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு அளவுக்கு மீறி எடுத்துக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். எல்லாமே கூட சேர்ந்து வந்தால் மட்டும்தான் ஒரு இது சரியாகும். இப்போ வெறும் நம்ம வந்து ஆசனங்கள் மட்டுமோ சரி, வெறும் டயட் மட்டுமே எடுத்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு செஞ்சோம்னா நமக்கு வந்து சரி வராது. கூட எல்லாமே சேர்ந்து செஞ்சு வந்தோம்னா நல்லாவே இருக்கும். இந்த முத்திரைகள்லாம் வந்து முயற்சி பண்ணி பாருங்க. நம்ம 4 முத்திரை பார்த்துருப்போம். என்னென்ன பார்த்தோம்னா சங்கு முத்ரா பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் அதோட வேரியேஷன் ஒன்று பார்த்துருக்கோம், சூனிய முத்திரை பார்த்துருக்கோம், சூரிய முத்திரை வந்து பார்த்துருக்கோம். எல்லா முத்திரைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சில வினாடிகள் தான் பண்ணியிருப்போம். ஆனால் நீங்கள் நிமிஷம் கணக்கில் வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு முத்திரைகளுமே வந்து ஒரு 15 நிமிஷமாவது நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு சொல்கிற 15 நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து அரை மணி நேரம் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நீங்கள் அப்போ ஒரே டைமில் இந்த மாதிரி வைக்க முடியலன்னா ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 5 நிமிஷம் வைங்க, அதுக்கப்புறம் மதியானமாக வந்து ஒரு 10 நிமிஷம், அப்புறம் சாயந்தரம் ஒரு 15 நிமிஷம், அந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சியும் வச்சுக்கலாம். இல்லை ஒரே டைமில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம். அது எப்படியோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த முத்திரைகள் எல்லாமே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியாக இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இன்னைக்கு இவர் டீச் பண்ண போற விஷயம் என்ன அப்படிங்கிறத பாருங்க.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ் பயன்படுத்தி நிகழ்கால வாக்கியங்களை எப்படி அமைத்தல், how to frame sentences in English by using present tense. அவன் வருகிறான். He comes. என்னுடன் வருகிறான். He comes. என்னுடன்கிறதுக்கு என்ன? With me. நாங்கள் வருகிறோம். நாங்கள் வரோம்பா. எங்கேருந்து வரீங்க? எங்கேருந்து வரீங்க? திருச்சியிலிருந்து வருகிறோம். நாங்கள் திருச்சியிலிருந்து. எப்படி நீங்க இதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவோம்? நாங்கள் வி, நாங்கள் வி, வருகிறோம் we come. We come. We கம்னா நாங்கள் வருகிறோம். கம்ஸ்லாம் இல்லை, வி கம்ஸ்லாம் கிடையாது சார். எல்லாத்துக்கும் எஸ் எஸ் போறீங்களே சார், இங்கே ஏன் சார் எஸ் போடல, கம்மு மட்டும் சும்மா தனியாக விட்டீங்களே சார் அப்படின்னா I, we, you, plural subject எதுவாக இருந்தாலும் நோ எஸ், வெர்போட ப்ளஸ் எஸ் வராது. I, we, you plural subject எதுவாக இருந்தாலும் வெர்போட எஸ் வராது. புரியுதுங்களா? இப்போ we come, S வராது. We come, நாங்கள் வருகிறோம். திருச்சியிலிருந்து. எங்கேருந்து வரீங்க? திருச்சியிலிருந்து. இருந்து அப்படிங்கிறதுக்கு என்ன? From. We come from Trichy. From இருந்து. We come from Trichy. நாங்கள் வருகிறோம், திருச்சியிலிருந்து வருகிறோம். திருச்சியில் இருந்து. From Trichy. From Trichy means திருச்சியிலிருந்து. ஃப்ரம் ஹோம் அப்படின்னா என்ன? வீட்டிலிருந்து. ஃப்ரம் ஆஃபீஸ் அப்படின்னா என்ன? அலுவலகத்தில் இருந்து. ஃப்ரம் ஷாப் அப்படின்னா கடையில் இருந்து. ஃப்ரம் ஸ்கூல் அப்படின்னா என்ன? பள்ளியில் இருந்து.
ஸோ இருந்து அப்படிங்கிறதுக்கு நம்ம ஃப்ரம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? So we come from Trichy. அவள் வாழ்கிறாள், உயிரோட இருக்கா, வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், வாழ்கிறாள். அவள் வாழ்கிறாள், உனக்காக வாழ்கிறாள். ஒரு வேர்டு ஆட் பண்ணுங்க. அவள் வாழ்கிறாளோட ஒரு வேர்டு ஆட் பண்ணுங்க. அவள் உனக்காக வாழ்கிறாள். அவள் உனக்காக வாழ்கிறாள். அவள் வாழ்கிறாள்ங்கிறத முதல்ல எழுதுங்க. அவள் ஷி. வாழ்தல் அப்படிங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? லிவ் இல்லையா? லிவ், லிவ்னா வாழ்தல். She live. He she it வந்துச்சுன்னா வெர்போட எஸ் சேர்ந்துரும் இல்லையா? She lives, she lives, அவள் வாழ்கிறாள். சரியா போச்சு. உனக்காக அப்படிங்கிறது நீங்க ஆட் பண்ணணும். உனக்காக அப்படிங்கிறத எப்படி ஆட் பண்ணுவீங்க? உனக்காக, ஆக அப்படிங்கிறதுக்கு என்ன? ஃபார். உனக்காக அப்படிங்கிறதுக்கு என்ன? For you. She lives for you. She lives, அவள் வாழ்கிறாள் உனக்காக, for you. She lives for you. நாங்கள் வருகிறோம். We come from Trichy. இருந்து, ட்ரிச்சியில் இருந்து. We come from Trichy. Where are you coming from? We come from Trichy. Where do you come from? We come from Trichy. What is she doing? She lives. For whom she lives? யாருக்காக அவள் வாழ்கிறாள்? She lives for you. எனக்காக அப்படிங்கும்போது ஃபார் மீ. எனக்காகங்கும்போது she lives for me. உனக்காக அப்படிங்கும்போது she lives for you. எங்களுக்காகங்கிறதுக்கு என்ன எழுதுவீங்க? அவள் எங்களுக்காக வாழ்கிறாள். எங்க அம்மா இருக்காங்க, அவங்க வந்து எங்களுக்காகவே வாழ்கிறாள். My mother dash எங்களுக்காக வாழ்கிறாள்.
My mother, எங்கள் தாய், என் தாய் எங்களுக்காக வாழ்கிறாள். My mother எப்படி எழுதுவீங்க இதை? How will you speak? My mother பாதி சொல்லியாச்சு, மீதி பாதியை நீங்கள் நல்லா திங்க் பண்ணி யோசனை பண்ணி வேர்பெல்லாம் கரெக்டாக போட்டு இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னடா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா, இத்தனை நாளாக இதெல்லாம் கூட தெரியாமல் இருந்திருக்குமா அப்படின்னு நீங்கள் வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம்ல ஒரு சில காமெடியான ஃபேக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதில் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம யாராலையுமே கண்ணை கட்டிட்டு ரொம்ப தூரம் நடக்க முடியாது ஸ்ட்ரைட்டாக அப்படின்னு சொல்கிறாங்க. பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிட்டு உங்கள் கண்ணை கட்டிட்டீங்கன்னா நீங்கள் நடக்கும்போது ஒரு சர்க்கிள்லேயே தான் சுற்றுவீங்க. உங்களால் ஸ்ட்ரைட்டாக நேரோவாக நீங்கள் எங்கே யோசிக்கிறீங்களோ அங்கே போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சொல்லணும் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு டெஸ்டினேஷன் பாயிண்ட் தேவைப்படுது, ஒரு விஷுவல் பாயிண்ட் தேவைப்படுது. இந்த பாயிண்ட்டுக்கு நம்மளுடைய பிரெயினை செயல்படுத்தும் போது தான் நம்மளால் ஸ்ட்ரைட்டாக போக முடியுமா. அதுக்காக கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி சுற்றிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வெறும் கட்டுக்கதை இல்லை, அது உண்மைதான். நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு நூடுல்ஸ்க்குன்னு தொட்டு சாப்பிடக்கூடிய சாஸ் எல்லாம் மெடிசன்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க. 1800களில் இந்த சாஸ் எல்லாத்தையுமே மெடிசனாக யூஸ் பண்ணியிருக்காங்களாம், ஆயின்மெண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்கு தெரியுமா? அதையும் நம்ம சாப்பிட தான் போகிறோம். என்னென்னா, இந்த டைஜஷன் ரொம்ப அதிகமாக நடக்கல, இன்டைஜஷனாக இருக்குது, இல்லை ஸ்டொமக் ரொம்ப பேர்னிங்காக இருக்குது, சென்சேஷனாக இருக்குது அப்படின்னும் போது இந்த சாஸை அதுக்கான மெடிசனாக யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நல்ல வேலை இப்போ சாஸ் இருக்குது, ஃப்ரைட் ரைஸை தொட்டு சாப்பிட. அதிகமாக மூச்சு அடக்கி வைக்கிற உயிரினம் அப்படின்னு பார்த்தோம்னா டால்ஃபின் தான். ஆனால் அந்த டால்ஃபினை விட டால்ஃபினுக்கே காம்ப்ளிகேட்டட் கொடுக்கறது மனுஷங்க. எல்லா மனுஷங்களும் கிடையாது, சோம்பேறி மனுஷங்க. மனுஷங்களே வந்து நிறைய பேர் சோம்பேறிகளாக இருப்பாங்க இல்லையா? அந்த சோம்பேறிங்க எல்லாமே டால்ஃபினை விட அதிக அளவில் மூச்சடக்க முடியுமா அப்படின்னா என்னால் அதிகமாக அடக்க முடியும்னு நினைக்கிறேன். பூமியிலிருந்து பார்க்கும்போது நிலா எவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் அந்த நிலாவோட பெருசாக ஒன்று இருக்குது, அது நம்ம பூமியிலேயே இருக்குது. ஆஸ்திரேலியா லேண்ட்ஸ்கேப் எவ்வளோ வைடராக இருக்கும், ஆனால் மூணை கம்பேர் பண்ணும்போது ஆஸ்திரேலியா தான்ப்பா பெருசு, மூணுலாம் ரொம்ப சின்னதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு கான்டினென்ட் அது வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது, அதுவும் ஒரு மூணை விட அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. பூமியிலிருந்து பார்க்கும்போது நிலா எவ்வளோ பெருசாக இருக்குது, நிலாவில் பாட்டி வடை சுடுறாங்களா இல்லையான்லாம் தெரியாதுப்பா, ஆனால் நிலா பெருசாக தான்ப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நிலாவை விட பெருசாக ஒன்று பூமியில் இருக்குது, அதுதான் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா கண்ட்ரியோடைய வைட் லேண்ட்ஸ்கேப் மூணை விட ரொம்ப பெருசு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி பெருசு நம்புறது?
அப்படின்னு நானும் கேட்டேன். பட் நம்பி தான் ஆகணும்ட்டாங்க. நம்மளை விட எலிகள் எல்லாமே பயங்கரமாக சிரிக்குமா. எப்போன்னு பார்க்கும்போது அதை நீங்கள் கிச்சலக்கா மூட்டும் போது எலி அப்படியே குப்புறக்கா படுக்க வச்சு கச்ச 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 கச்சன்னு கிச்சலக்கா மூட்டினீங்கன்னா அது மனுஷங்களை மாதிரியே சிரிக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. எலியை பார்த்தாலே அரண்டு ஓடுற கேஸு, அதை குப்புறக்கா படுத்து கிச்சலக்கா வேற கட்டுறோம் போவிய. வாம்பட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு உயிரினம் இருக்குங்க. அந்த உயிரினுடைய கழிவெல்லாம் பார்த்தோம்னா கியூப் கியூபாக போடுமா. எப்படி இருக்கு பார்த்துக்கங்க. ஏன்னா அதோடைய இன்டெஸ்டைனே அதே மாதிரி தான் இருக்கும். நமக்கு எப்படி செரிமானங்கள்லாம் அப்படியே ரவுண்டாக நடக்குது, பட் அதுக்கெல்லாம் அப்படி நடக்காதான். ரொம்ப இன்டீட்டெயிலாக போக வேண்டாம். பட் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கழிவு வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கான். இது நமக்கு தெரிஞ்ச உயிரினமாக போச்சு. தெரியாத உயிரினங்கள் ஒரு சிலது ட்ரையாங்கிள் இல்லை ஒரு கியூபிக்கல் அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்கிறேன்னு சாக்காயிடாதீங்க, நீங்கள் நல்லா ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுடைய பிரெயினே உங்களை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டு கண்ணுக்கு நடுவில் ஒரு மூக்கு இருக்கே, அந்த மூக்கை எப்பவுமே உங்களுடைய பிரெயின் மறைச்சிடும். நல்லா கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு தடவை நீங்கள் மூக்கை பார்த்து நோட் பண்ணிட்டா இருக்கீங்க, இல்லை மூக்குக்கான கல்லு கீழே விழுந்துருச்சான்னு யோசிக்க போறீங்க. அது நம்முடைய உறுப்புகளில் ஒன்று, எப்படி அது போகும்? அதனால் நீங்கள் நேராக விஷனை பார்க்கும்போது என்னதான் சென்டரில் மூக்கு இருந்தாலும் அதை ஹைட் பண்ணிட்டு தான் காட்டும். ஏன்னா அது ஓ மூக்கு, நீ எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லுமா. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பீனட் பட்டர்ஸ், பிரெட்ல தடவி சாப்பிட்றோமே, அதெல்லாம் டைமண்டாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹை ப்ரெஷர் ஹை சிந்தசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸின் மூலியமாக அந்த பீனட் பட்டர்ஸ் எல்லாமே ரொம்ப வருஷம் கழிச்சு டைமண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம டைமண்டை தான் ரொம்ப காஸ்ட்லியாக பீனட் பட்டராக யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நம்மளுடைய உடம்புக்கு மேலே தங்கம் இருக்கிறத விடுங்க, நம்மளுடைய உடலுக்குள்ளேயே தங்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லா மனிதர்களுடைய உடல்லையுமே 0.2 மில்லிகிராம்ஸ் ஆஃப் கோல்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்மளுடைய பிளட்ல கண்டெயின் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா அடகு கடைக்கு போயிட்டு என் ரத்தத்தை வேணா வச்சுட்டு காசு கொடுங்கன்னா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட் நம்மளுடைய உடலில் கோல்டு இருக்குது அப்படின்றது நம்பக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம்ல நம்ம பல ஃபன் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நமக்கெல்லாம் தெரிஞ்ச மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேஸ் தவிர நிறைய நாட்கள் பற்றின நிறைய விஷயங்கள் நமக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கு. அதெல்லாம் தான் இந்த செக்மெண்ட்ல நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 18ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 18 என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜே ஜே தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம். யாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நவீன அணு இயற்பியலின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ஜே ஜே தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம். 1856ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் நாள் ஜே ஜே தாம்சன் அவர்கள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரவியல், காந்தவியல், ஐசோடோப்புகள் தொடர்பான அனைத்து ஆய்வுகளையும் மேற்கொண்டார். இவர் ஒரு இயற்பியல் பேராசிரியராக மட்டுமல்லாமல் 1906ஆம் ஆண்டு இவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பிற்காக நோபல் பரிசையும் இவர் பெற்றார். இவர் வந்து முக்கியமான இவர் கண்டுபிடிப்புகளில் என்னன்னு சொல்லும் பார்த்தாங்க அப்படின்னா எலக்ட்ரானை கண்டறிந்தார். அதாவது மின்னணு எனப்படக்கூடிய அந்த எலக்ட்ரானை கண்டறிந்தவர் தான் ஜே ஜே தாம்சன் அவர்கள். இவருடைய நிறைய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொருட்களுடைய அந்த மின் துகள் கொள்கை, அதே மாதிரி வந்து எலக்ட்ரானின் கெமிஸ்ட்ரி போன்ற பல நூல்களை வந்து இவர் எழுதியிருக்கிறார். இவருடைய ஆய்வு கட்டுரைகளில் வந்து முக்கியமான ஆய்வு கட்டுரைகள் என்று சொல்லும்போது applications of dynamics to physics and chemistry என்ற ஒரு ஆய்வு கட்டுரை மிகவும் ஒரு புகழ்பெற்ற ஆய்வு கட்டுரையாகும். அது மட்டுமல்ல, இவர் முதன் முதலாக அணுவை பற்றி ஆய்வு செய்து அந்த அணுவில் மின்னணு எனப்படும் எலக்ட்ரானை கண்டறிந்தவர்தான் ஜே ஜே தாம்சன் அவர்கள். இவர் அணுவை பற்றி ஆய்வு செய்து அதில் நீர்ச்சுழிகளில் இருக்கக்கூடிய அந்த இயக்கங்களின் பற்றிய அந்த ஆய்வுகளை தான் இவர் முதன் முதலாக மேற்கொண்டார். அது மட்டுமல்ல, நேர் மின்சார கதிர்கள் என்ற புத்தகம் இவருக்கு புகழ்பெற்ற ஒரு நூலாகும். எதிர்மின் கதிர்களை தொடர்பான ஆய்வுகளையும் இவர் மேற்கொண்டார். அந்த எதிர்மின் கதிர்கள் மின்புலத்தால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகள் தொடர்பான ஆய்வுகளையும் இவர் மேற்கொண்டார். அது மட்டுமல்ல, மின்சாரவியல், காந்தவியல் தொடர்பான அண்மை கோட்பாடுகள் பற்றிய அந்த ஆய்வு கட்டுரையையும் ஜே ஜே தாம்சன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். ஜே ஜே தாம்சன் அவர்களை பற்றி நாம் அனைவருமே நம்முடைய பாடப்புத்தகத்தில் சிறு வயதில் படித்திருப்போம் என்பது நினைவு கூறத்தக்கது. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஜே ஜே தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் 18ஆம் நாள். இந்த டிசம்பர் 18 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதன் அவர்களுடைய நினைவு தினம். நீங்க யாருன்னு நினைக்கிறீங்களா ராமநாதன் அவர்கள் அப்படின்னா ஒரு நாடக நடிகர், திரைப்பட நடிகராக இருந்தார். அது மட்டுமல்ல, மனோரமா அவர்களுடைய கணவர் தான் ராமநாதன் அவர்கள். 1990ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ராமநாதன் அவர்கள் முதன் முதலாக வந்து கண் திறந்தது படத்துல தான் வந்து இவர் அறிமுகமாகிறார். இவர் வந்து கண் திறந்தது ராமநாதன் என்றே வந்து அனைவராலும் அன்போடும் அழைக்கப்பட்டார். அது வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருந்தேள் கண்ணாயிரம், கருப்பு பணம், தேடி வந்த லக்ஷ்மி போன்ற பல திரைப்படங்களில் வந்து நம்முடைய ராமநாதன் அவர்கள் நடித்திருக்கிறார். இவரும் மனோரமா அவர்களும் ஒரே நாடக கம்பெனியில் வேலை பார்த்தார்கள். காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். மனோரமா அவர்களுடைய தாயார் வந்து இந்த காதல் திருமணத்திற்கு மிகவும் எதிர்ப்பு தெரிவித்தார். அதை தாண்டி மனோரமா அவர்கள் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் கடைசி தான் கருவுற்று 9 மாதம் வரை நாடகத்தில் நடிக்க வலியுறுத்தினார் ராமநாதன் அவர்கள். குழந்தை பிறந்த பிறகு மீண்டும் சிறிது காலத்திலேயே நடிக்க ராமநாதன் அவர்கள் மனோரமா அவர்களை அழைத்தார். அதன் பிறகு அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாட்டால் இருவரும் உடனடியாக பிரிந்து விட்டனர். இருந்தாலும் மனோரமா அவர்கள் தனிமையில் நின்று பல வெற்றி கொடியை நாட்டினார் என்பதுதான் வரலாறு. இப்படி நாடக நடிகராகவும் திரைப்பட நடிகராகவும் விளங்கிய ராமநாதன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 18ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.